அன்பர்களே, பொதுவாக உரையாடல் என்பது இருவருக்கிடையே ஒருவர் கேள்வி கேட்பது ஒருவர் பதில் சொல்வதுமாக இருக்கும், அல்லது இவர் கேள்வி கேட்பது அவர் பதில் சொல்வதுமாக இருக்கும். இது உரையாடலிலே. ஆனால் பாடலிலே முழுமையாக கேள்விகளாகவே வைத்து ஒரு பாடல் இயற்ற முடியுமா என்றால் ஒரு பாடல் இல்லை, பல பாடல்கள் இயற்ற முடியும் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இதை வந்து இலக்கியத்திலே வினா எதிர் வினாதல் என்று கூறுவார்கள். ஒரு கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்வதையே ஒரு வினாக்கள் போல சொல்வது, அது ஒரு முறை, வினா எதிர் வினாதல். அந்த முறையிலே கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய நிறைய பாடல் இருக்கிறது. ஒரு மூன்று பாடல் மட்டும் சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். ஒரு காதலி சில பொருள்களை பற்றி இது என்ன என்ன என்று கேட்கிறாள். அதற்கு அவன் பதில் சொல்ல வேண்டும். அதையும் அவன் கேள்வியாகவே சொல்வதுதான் சிறப்பு. இது இரவா பகலா, நீ நிலவா கதிரா, இது வனமா மாளிகையா, நீ மலரா ஓவியமா என்று பல்லவியிலேயே அவள் கேட்ட கேள்விக்கு இவன் பதில் சொல்வதை அதையும் கேள்வியாகவே சொல்லியிருப்பான். அதே பாடலிலே சரணத்தில் கூட பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக ஒரு சரணம் அமைந்திருக்கும். மேகம் என்பதும் மின்னல் என்பதும் அருகில் இல்லையா, உன் கூந்தல் என்பதில் பூச்சரம் வைப்பது அறிவா இல்லையா. மேகம் என்பதும் மின்னல் என்பதும் அருகில் இல்லையா, அதற்கு பதில் உன் கூந்தல் என்பதில் பூச்சரம் வைப்பதை அறிவா இல்லையா. இது கனியா காயா, அதை கடித்தால் தெரியும், இது பனியா மலையா, என்னை அணைத்தால் தெரியும். இப்படியாக கேள்விக்கு பதில் சொல்லும்போது அதையும் ஒரு கேள்வியாக சொல்வது வினா எதிர் வினாத என்று சொல்வார்கள். இன்னொரு பாடலிலே எம்ஜிஆர் பாடல் ஒன்று, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, கேள்வியாக அமைகிறது. பதில் சொல்லக்கூடிய அந்த கதாநாயகி அவளும் பதிலை கேள்வியாகவே சொல்லுகிறார். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா, அதையும் கேள்வியாக அமைத்து பாடுவது சிறப்பு. இப்படியாக கேள்விக்கு பதிலை கேள்வியாகவே பாடல் முழுக்க அமைத்து இயற்றுவதிலே கவிஞர் கண்ணதாசன் மிகச் சிறந்தவர். உச்சகட்டமாக ஒரு பாடல், கோழியிலிருந்து முட்டை வந்ததா முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பதை அடிப்படையாக வைத்து, கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததா, நிலவு வந்ததா. பல்லவிலேயே மிக அருமையாக இப்படி கேள்வியை போட்டு ஆரம்பித்திருப்பார். இடையிலே ஒரு சரணத்திலே அதில் பாடல் வந்ததும் தாளம் வந்ததா, பாடல் வந்ததும் தாளம் வந்ததா, தாளம் வந்ததும் பாடல் வந்ததா, பாவம் வந்ததும் ராகம் வந்ததா, ராகம் வந்ததும் பாவம் வந்ததா, கண் திறந்ததும் காட்சி வந்ததா, காட்சி வந்ததும் கண் திறந்ததா, பருவம் வந்ததும் ஆசை வந்ததா, ஆசை வந்ததும் பருவம் வந்ததா. இப்படியாக பாடல் முழுக்க வினாக்கள் அமைத்து பாடுவது இலக்கியத்திலே ஒரு சிறப்பு. வினா எதிர் வினாதல் என்று கூறுவார்கள். இதை போன்ற பல பாடல்கள் கண்ணதாசனுடைய இலக்கிய சிறப்புகள் வாய்ந்த பாடல்களை இனி வரும் காலங்களிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.